கொங்கு மண்டலத்தில் முதன்முறையாக கோவை அம்பாள் ஆட்டோ மாருதி சுசுகி கார் ஷோ விற்பனை நிலையத்தில் அனைத்து வசதிகளும் கொண்ட விக்டோரிஸ் கார் அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை திருச்சி சாலையில் அமைந்துள்ள அம்பாள் ஆட்டோ டீலர்ஷிப்பான மாருதி சுசுகி அரினா விற்பனை நிலையத்தில் மாருதி சுசுகி நிறுவனத்தின் புது சொகுசு காரான விக்டோரிஸ் எனும் கார் அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது இதை அம்பாள் ஆட்டோ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் அசோகன் முத்துசுவாமி துணைத் தலைவர் அனீஷ் முத்துசுவாமி இயக்குநர் சந்தானல் செல்வி ஆகியோர் முன்னிலையில் சின்னத்திரை நட்சத்திரம் கோபிநாத் அறிமுகம் செய்து வைத்தார் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்நிறுவனத்தின் பொது மேலாளர் ராஜேஷ் ஜெயராமன் கூறியதாவது பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்த மாருதி சுசுக்கி விக்டோரிஸ் காரை அறிமுகம் செய்வதில் எங்களுக்கு மகிழ்ச்சி எனவும் இது ஒரு பிரீமியம் வகை கார் எனவும் மாருதி சுசுக்கியின் வரலாற்றில் இத்தனை வசதிகள் அடங்கிய ஒரு காரை இதற்கு முன்னர் இதன் விற்பனை நிலையங்களில் அறிமுகம் செய்தது இல்லை எனவும் இந்த காரில் இல்லாத வசதிகளே இல்லை என்பதை குறிப்பிடும் வகையில் இதன் ஸ்லோகன் அமைந்துள்ளது என்றார் மிகவும் பாதுகாப்பான கார் என்பதை உணர்த்தும் வகையில் ஐந்து நட்சத்திர புள்ளிகள் பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார் மேலும் பல்வேறு வசதிகள் கொண்ட இந்த கார் பத்து லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் முதல் லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் வரை அறிமுகம் ஆகியுள்ளது மிகவும் ஸ்டைலான இந்த கார் வித வண்ணங்களில் கிடைக்கும் எனவும் தெரிவித்தார் மேலும் இந்த காரின் ஸ்டைல் மற்றும் வசதிகளை இந்தியா முழுவதும் உள்ள ஆட்டோமொபைல் துறை நிபுணர்கள் பாராட்டியுள்ளதாகவும்

நீங்கள் அட்டாச் டெக்னாலஜி இருந்தாலும் சரி சன் ரூஃபாக இருந்தாலும் சரி ஜெஸ்டர் கண்ட்ரோல் டீல் கேட்டாக இருந்தாலும் சரி எல்லாமே இந்த கார்ல இருக்கு சன் எல்லாம் இருக்குது இந்த மாதிரி ஃபியூச்சர் கார் இந்த கார் எல்லாத்துக்கும் மேலே சேஃப்டி பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க இந்த கார் வந்து போத் பிஎன்சிஏபி அண்ட் ஜிஎன்சிஏபி ரேட்டில் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கி வாங்கியிருக்கு இந்த கார் ரொம்ப சேஃப் மட்டும் இல்லை இந்த கார் வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டான பிரைசஸ்ல வந்து இருக்கு டென் பாயிண்ட் நைன் ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் பாயிண்ட் நைன் வரைக்கும் இந்த காரை நாங்கள் லாஞ்ச் பண்ணிருக்கோம் இந்த காரை பார்த்துருக்கீங்க வெரி வெரி ஸ்டைலிஷ் இந்த ஸ்டான்ஸ்ல இருந்து எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது பத்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வண்டி கிடைக்குது வண்டியோட ஸ்டைல் ஃபீச்சர்ஸ் பத்தி சொல்லாதவங்களும் இல்ல இந்தியா முருகர்கள் ஆட்டோமொபைல் எக்ஸ்பெர்ட்ஸ் எல்லாருமே இந்த காரை பத்தி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க ஒரு ஆள் கூட நெகட்டிவா அந்த கார பத்தி ரிவ்யூ சொல்றதுக்கு ஒண்ணுமே கமெண்ட் இல்லை ஒரு சமீபத்தில் லான்ச் ஆன கார்ல இவ்வளவு பாசிட்டிவ் ஆன கார் எதுவுமே இல்ல சோ இந்த காரிக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் எல்லாரும் வந்து இந்த காரை நேரில் பாத்துட்டு சீக்கிரமா புக் பண்ணுங்கன்னு சார்பா காரணம் கேட்டுக்கொண்டு லான்ச் பண்ணது வந்து விஜய் டிவி கோபிநாத் வந்து லான்ச் பண்ணாரு அவரோட ஸ்பீச்சையும் பாத்திருப்பீங்க அதுவும் ரொம்ப இம்ப்ரஸா இருந்துச்சு சோ அதுக்கெல்லாம் வந்து பங்கெடுத்திக்கு நன்றி